மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் கோ புதூர் பகுதியில் அமைந்துள்ள விகாசா ஜூபிலி பள்ளியில் நேற்று பொங்கல் விழா நடைபெற்றது. தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக இருக்கக்கூடிய பொங்கல் விழா. இவ்விழாவில் பள்ளி முதல்வர் தலைமை வகித்து பொங்கல் விழாவை துவக்கி வைத்தார். பள்ளி ஒருங்கிணைப்பாளர் அம்மையார் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு நிகழ்வாக மாணவர்கள் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களினுடைய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நாட்டுப்புற கலைஞர்களின் கலைத்திறனை ஊக்குவிக்கும் வகையில் நமது பள்ளியின் சார்பாக கட்டக்கால் நடனம் மற்றும் காளையாட்டம் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றது. அதோடு பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், பேச்சு, கவிதை, நடனம், நாடகம் போன்ற அனைத்து திறன்களும் நடைபெற்றது. அதோடு சேர்ந்து இசை மழையும் நடந்தது. ஆகையால் தமிழர் பண்பாடாக முத்தமிழும் அரங்கேறிய ஒரு இடம் மதுரை கோ புதூர் பகுதியில் உள்ள விகாசா ஜூபிலி பள்ளி. அதோடு சேர்ந்து ஆசிரியர்களுக்கு உரியடி திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவினை சிறப்பாக தமிழ்துறை சார்பு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இவ்விழாவில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள், மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து குழந்தைகளுக்கும் இனிப்பான தித்திக்கும் தைப்பொங்கல் என்ற நல்ல பொங்கலை வழங்கி மாணவர்களுக்கு நல் வாழ்த்துக்களை ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் தெரிவித்து மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வின் மூலமாக அனைத்து பள்ளிகளிலும் சமத்துவ பொங்கல் அனைத்து இடங்களிலும் கொண்டாடப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் வலியுறுத்தியதாகவே இந்த நாடகமும் அமைந்துள்ளது. குழந்தைகளின் நாடகம் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த தமிழ்துறைக்கு வாழ்த்துகள், நன்றிகள்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.